Hi friends, welcome to my channel. பூனையும் இறகு இளவரசனும். ஓர் ஊரில் கிழவன் ஒருவன் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு பூனையை அவர்கள் அன்பாக வளர்த்து வந்தார்கள். முதுமையான அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். மகன் குழந்தையாக இருக்கும் போதே அவர்கள் இருவரும் இறந்துவிட்டனர். அந்த குழந்தையை பூனை வளர்க்கத் தொடங்கியது. எங்கிருந்தோ பறவையின் மெல்லிய இறகுகளை கொண்டு வந்து அதில் மெத்தை செய்தது. குழந்தையை அந்த மெத்தையில் படுக்க வைத்தது. குழந்தை வேளை வேளை தவறாமல் உணவு தந்தது. எப்பொழுதும் மெத்தையிலே அந்த குழந்தை இருந்ததால் அவனை இறகு இளவரசன் என்று அழைத்தது. ஆண்டுகள் ஓடின. குழந்தை வளர்ந்து பெரியவன் ஆனான். கட்டழகு வாய்ந்த அவனைக் கண்டு பூனை மகிழ்ந்தது. இறகு இளவரசனே, உனக்கு திருமணம் செய்ய எண்ணியுள்ளேன் என்றது அது. எனக்கு யாரை பெண் கேட்பாய் என்று கேட்டான் அவன். இந்த நாட்டு அரசனிடம் செல்வேன். இளவரசியை உனக்காக பெண் கேட்பேன். ஏழை ஆகிய எனக்கு இளவரசி ஏழை ஆகிய எனக்கு இளவரசி மனைவியா? நடக்கக்கூடிய செயலா இது? கனவு காண்கிறாயா? உனக்கு ஏற்றவள் இளவரசிதான். நான் முடிவு செய்து விட்டேன். எப்படியும் இந்த திருமணத்தை முடிப்பேன். பொறுத்திருந்து பார். உனக்கு பெண் கேட்டு நாளையே நான் அரசனிடம் செல்கிறேன் என்றது பூனை. மறுநாள் விடிகாலையில் எழுந்து அரசனை காண்பதற்காக புறப்பட்டது. காட்டு வழியே சென்று கொண்டிருந்த அதன் எதிரில் ஒரு முயல் வந்தது. முயலை பார்த்து பயந்து போன பூனை ஓட்டம் பிடித்தது. பூனையை பார்த்து பயந்து முயலும் ஓட்டம் பிடித்தது. பக்கத்தில் இருந்த குன்றை சுற்றி வந்த இரண்டு இரண்டும் சந்தித்தன. பூனையே, எங்கே போகிறாய் என்று கேட்டது முயல். நான் அரசனிடம் செல்கிறேன். ஊரில் யாரும் என்னை நிம்மதியாக வாழவிட மாட்டேன் என்கிறார்கள். என்னை எப்பொழுதும் துரத்துகிறார்கள். நான் பயந்து கொண்டே வாழ்கிறேன். இவர்கள் செயல் குறித்து அரசனிடம் குறை சொல்லப் போகிறேன். நீதி தவறாத அரசன் எனக்கு நல்லது செய்வான் என்று இனிமையாக சொன்னது பூனை. கண்களில் கண்ணீர் வழிய, பூனையே, உன் நிலை பரவாயில்லை. அரசனின் வீரர்கள் வேட்டை நாய்களுடன் இங்கே வருகிறார்கள். எங்களை விரட்டுகிறார்கள். பொறி வைத்து பிடிக்கிறார்கள். சிறிது நேரம் கூட நாங்கள் நிம்மதியாக தங்க இட இங்கு இடமில்லை. நானும் உன்னுடன் வருகிறேன். அரசனிடம் எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லி எங்களை காப்பாற்றும்படி வேண்டுகிறேன் என்றது முயல்.
நீ அரசனிடம் செல். ஆனால் உன் முயற்சி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்? எங்கள் ஊரில் நான் ஒரே ஒரு பூனைதான் இருக்கிறேன். நான் சொல்வதை அரசர் கேட்டு உதவி செய்வார். ஆனால் உன்னை பார்த்ததும் அவர் காட்டில் நூற்றுக்கணக்கான முயல்கள் உள்ளன. நீ மட்டும்தான் குறை சொல்ல வந்திருக்கிறாய் என்பார். குறைந்தது ஐம்பது முயல்களுடன் நீ அரசனிடம் சென்றால் அவர் கண்டிப்பாக உதவி செய்வார். பூனையே, இங்கே நில். நான் ஐம்பது முயல்களுடன் வருகிறேன் என்று அருகில் இருந்த புதாருக்குள் மறைந்தது. முயல் சிறிது நேரத்தில் ஐம்பது முயல்களுடன் வந்தது. அது பூனை முன்னால் சென்றது. எல்லா முயல்களும் அதை பின் தொடர்ந்தன. விந்தையான இந்த ஊர்வலம் பல ஊர்களின் வழியாக சென்றது. இதை பார்த்த மக்கள் பூனை தலைமை தாங்கி ஐம்பது முயல்களை அழைத்து செல்கிறதே என்று வியப்புடன் பேசிக் கொண்டார்கள். கடைசியாக அந்த ஊர்வலம் அரசனின் பனை அரண்மனையை அடைந்தது. அங்கு காவலுக்கு இருந்த வீரனை பார்த்து, நாங்கள் அரசனை பார்க்க வேண்டும் என்றது பூனை. அரண்மனை வாயில் இருக்கும் தங்க தங்க வைக்கப்பட்டனர். பூனையை மட்டும் அரசனிடம் அழைத்து சென்றான் ஒரு வீரன். அரசனை பணிவாக வணங்கிய பூனை, இங்கு இளவரசன் இறகு இளவரசனும் ஐம்பது முயல்களை உங்களுக்கு பரிசாக அனுப்பியுள்ளார். இளவரசியாரை மணந்து கொள்ள அவர் விரும்புகிறார். இளவரசியாருக்கு அவரை விட பொருத்தமானவர் யாரும் இருக்க முடியாது என்றது. வயலுக்கு வந்த அரசன் ஐம்பது முயல்களையும் பார்த்து வியப்பு அடைந்தான். இறகு இளவரசன் மிகவும் திறமையான வேட்டைக்காரனாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஐம்பது முயல்களை எப்படி பிடிக்க முடியும் என்று நினைத்தான். என் வீரர்களுக்கும் வீரர்களும் முயல் வேட்டைக்கு செல்கிறார்கள். இரண்டு அல்லது மூன்று முயல்களுக்கு மேல் அவர்கள் பிடித்து வருவதில்லை. உங்கள் தங்களுக்கு ஏற்பட போகும் கதியை எண்ணி அவை அழுதன. பூனைக்கு அரசன் சிறந்த விருந்து அளித்தான். இறகு இளவரசனை பற்றி மிகவும் புகழ்ந்து பேசியது. அது இளவரசர் வந்து என்னை சந்திக்க செல் என்றான் அரசன். அரசே, எங்கள் இளவரசர் தங்களை சந்திக்க கட்டாயம் வருவார். ஆனால் அவருக்கு இப்பொழுது ஏராளமான வேலைகள் உள்ளன என்றது பூனை. விருந்து முடிந்து அரசன் நிறைய பரிசுகளை பூனைக்கு தந்தான். அரசனிடம் விடை பெற்று பூனை மகிழ்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வந்தது. இளைஞனே, உனக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறேன் என்றது அது.
யாருடன் என்று மீண்டும் கேட்டான் அவன். இளவரசிதான் மணமகள் என்றது அது. ஒரு வாரம் சென்றது. மீண்டும் அது அரசனை காண காட்டு வழியே சென்றது. எதிரில் வந்த நரியை நேருக்கு நேர் பார்த்தது. அது இரண்டும் எதிர் எதிர் திசையில் ஓடின. மலைக்கு பின்னால் இரண்டும் மீண்டும் சந்தித்தன. பூனையே, எங்கே செல்கிறாய்? அரசனிடம் என் நிலையை எடுத்துச் சொல்ல. உனக்கு என்ன குறை? ஊரில் எல்லோரும் என்னை அடித்து விரட்டுகிறார்கள். சரியான சாப்பாடு போடுவதில்லை. எனக்கு வாழ்க்கை வெறுத்துவிட்டது. நீதி கேட்டு அரசரிடம் செல்கிறேன். நரியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இப்பொழுது என்னால் இந்த காட்டில் இருக்கவே முடியவில்லை. வேட்டைக்காரர்கள் நாய்களுடன் வந்து எங்களை விரட்டுகிறார்கள். குழிக்குள் மறைந்தாலும் புகை போட்டு எங்களை வெளியே வரவழைக்கிறார்கள். அவர்களின் அம்புகளால் நாங்கள் பலர் சாகிறோம். உங்களுடன் நானும் வந்து அரசரிடம் நீதி கேட்கிறேன். என்னையும் அழைத்து செல் என்றது. நரியாரே, நீர் தனியாக வருவது நல்லதல்ல. எங்கள் ஊரில் நான் ஒருவன்தான் பூனை. அதனால் நான் சொல்வதை அரசர் கேட்பார். நீர் மட்டும் தனியே வந்து குறை சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். காட்டில் ஏராளமான நரிகள் உள்ளனவே, ஏன் அவை வந்து குறை சொல்லவில்லை என்று கேட்பார். ஐம்பது நரிகள் ஒன்றாக வந்தால் அரசர் நீங்கள் சொல்வதை நம்புவார் என்றது. சிறிது நேரம் காத்திரு என்ற நரி அங்கும் இங்கும் ஓடியது. ஐம்பது நரிகளுடன் அங்கு வந்தது. அரண்மனைக்கு சென்றதும் யார் எப்படி பேச வேண்டும் என்று அவற்றிடம் விளக்கி சொன்னது பூனை. நீ சொல்வது போலவே நாங்கள் நடந்து கொள்வோம் என்றது நரிகள். பூனை முன்னால் சென்றது. எல்லா நரிகளும் அதை பின் தொடர்ந்தன. அவற்றின் ஊர்வலம் பல ஊர்கள் வழியாக சென்றது. இதை பார்த்த மக்கள், என்ன வேடிக்கையாக இருக்கிறது. போன வாரம் தான் இந்த பூனை ஐம்பது முயல்களுடன் ஊர்வலம் போனது. இப்பொழுது ஐம்பது நரிகளுடன் ஊர்வலம் போகிறது என்று பேசிக்கொண்டார்கள். ஊர்வலம் அரண்மனையை அடைந்தது. காவலுக்கு இருந்த வீரர்கள் பூனையை அரசனிடம் அழைத்து சென்றார்கள். பணிவாக வணங்கிய பூனை, அரசர் பெருமானே, இறகு இளவரசர் தங்களுக்கு அன்பளிப்பாக ஐம்பது நரிகளை அனுப்பி வைத்துள்ளார். இளவரசியாரை மணக்க விரும்புகிறார் என்றது. வேலைக்காரர்களை அழைத்து தூது தூத அரசன், நரிகளை ஒரு அறையில் அடைத்து வையுங்கள் என்றார். எவையும் தப்பி செல்ல கூடாது என்று சொன்னார் அரசர்.
என்றன நரிகள். வேலைக்காரன் பக்கத்து அறையை திறந்து விட்டான். எல்லா நரிகளும் உள்ளே நுழைந்தன. உடனே அவன் கதவை தாளிட்டு பூட்டு போட்டான். தங்கள் தவறை நரிகள் உணர்ந்தன. தங்களுக்கு ஏற்படப் போகும் கதியை எண்ணி வருந்தின. விருந்திற்கு வந்த பூனை அரசன் வரவேற்றார். விதவிதமான உணவு வகைகள் மேஜையில் மே பரிமா பரிமாறப்பட்டு இருந்தன. உங்கள் இறகு இளவரசன் மிக சிறந்த வே வேட்டைக்காரனாக இருக்க வேண்டும். ஆற்றல் வாய்ந்தவனாகவும் திறமைசாலியாகவும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஐம்பது நரிகளை உயிருடன் பிடிக்க முடியுமா? என்னுடைய வேட்டைக்காரர்களுக்கு நரி வேட்டைக்கு செல்கிறார்கள். பெரும்பாலும் வெறுங்கையுடன் திரும்புகிறார்கள். சில சமயம் ஒன்று அல்லது இரண்டு நரியை கொன்று எடுத்து வருவார்கள். அதன் மேல் தோல் எங்கும் பயன்படாத வண்ணம் கிழித்து வீணாகி இருக்கும் என்றான் அரசன். அரசே, எங்கள் இளவரசர் வீரம் உள்ளவர், வலிமை வாய்ந்தவர். இந்த உலகிலேயே உலகத்திலேயே அவரை போன்ற வீரர் யாரும் இல்லை என்று புகழ்ந்தது பூனை. அவர் எங்கள் அரண்மனைக்கு வந்தால் இந்த அரண்மனையே பெருமை பெறும். இளவரசிக்கு அவர் பொருத்தமானவர். நான் அவரை சந்தித்தால் திருமணம் பற்றி பேசலாம் என்றான் அரசன். கண்டிப்பாக அவரை அழைத்து வருகிறேன். மேன்மை தங்கிய தங்களை சந்திப்பதில் அவருக்கு மகிழ்ச்சி என்றது பூனை. விலை உயர்ந்த ஏராளமான பரிசு பொருட்களை பூனைக்கு வழங்கினார் அரசர். வீட்டிற்கு வந்து அது தூங்கிக் கொண்டிருந்த இளைஞனை எழுப்பியது. உனக்கும் இளவரசிக்கும் திருமணம் உறுதியாகி விட்டது. நான் சொல்கிறபடி நட என்றது அது. மகிழ்ச்சியுடன் புறப்பட்டான் அவன். பூனை வழிகாட்டிக் கொண்டே நடந்தது. இருவரும் நெடுந்தூரம் நடந்தார்கள். வழியில் பலம் ஒன்று வந்தது. பாலம் ஒன்று வந்தது. பாலத்திற்கு அடியில் நீ ஒளிந்து கொள். நான் சிறிது நேரத்தில் வருகிறேன் என்றது பூனை. அவனும் ஒளிந்து கொண்டான். ஊருக்குள் சென்ற பூனை கவசங்கள், தொப்பிகள் பலவற்றை வாங்கியது. எல்லாவற்றையும் ஆற்றில் போட்டது. இறகு இளவரசனே, இங்கே இரு. நான் அரசனுடன் இங்கே வருகிறேன். எங்களை பார்த்தவுடன் வெளியே வந்து விடாதே. நான் நல்ல ஆடைகளை உன்னிடம் தருகிறேன். அதன் பிறகு வெளியே வரலாம் என்று சொன்னது. அப்படியே செய்கிறேன் என்றான் அவன். அரண்மனைக்கு வேகமாக ஓடியது பூனை. அதை பார்த்து அரசன், இப்பொழுதும் இறகு இளவரசன் வரவில்லையா என்று ஆர்வத்துடன் கேட்டான். அரசே, இளவரசர் தாங்களை காண பெரும் படையுடன் வந்தார். வழியில் ஆற்றை கடக்கும் போது எல்லா வீரர்களும் மூழ்கிவிட்டனர். அவர்களின் தலை கவசங்களும் தொப்பிகளும் மிதக்கின்றன. நான் எப்படியோ இளவரசரை காப்பாற்றி விட்டேன். அவர் கொண்டு வந்த விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் ஆற்றில் போய்விட்டன.
உடைகள் எதுவுமின்றி பல பாலத்தின் கீழ் இருக்கிறார். இப்படி ஒரு கொடுமை நிகழுமென்று யாரும் எதிர்பார்க்கவில்லை என்று பரபரப்புடன் சொன்னது அது. இளவரசருக்கு இப்படி ஒரு கொடுமை என் என் நாட்டிலா நடந்திருக்க வேண்டும்? விலை உயர்ந்த ஆடைகளை இப்பொழுதே கொண்டு செல்லுங்கள். வீரர்கள் அவருக்கு துணையாக அணிவகுத்து வரட்டும். நானும் பூனையுடன் வருகிறேன் என்றான் அரசன். வீரர்கள் சூழ அரசனும் பூனையும் அந்த பாலத்தை அடைந்தார்கள். ஆற்றில் நிறைய கவசங்களும் தொப்பிகளும் மிகு மிதந்து கொண் செல்வதை பார்த்தான் அரசன். விலை உயர்ந்த ஆடைகளை இலவச இளவரசனிடம் தந்த பூனை அவன் ஆடைகளை அணிந்து கொண்டு வெளியே வந்தான். அரசன் அவனை சிறப்பாக வரவேற்றான். அழகான வண்டியில் அவனை அமர சொன்னான். கோலாகலத்துடன் இளவரசனின் ஊர்வலம் தொடங்கியது. அரண்மனை வாயிலேயே அரசியும் இளவரசியும் காத்திருந்தனர். இளவரசனின் அழகைக் கண்டு இளவரசி மகிழ்ந்தாள். இருவர் இருவருக்கும் சீரும் சிறப்புமாக திருமணம் நடந்தது. சில நாட்கள் சென்றன. பூனையை அழைத்த அரசன், உங்கள் இளவரசனின் செல்வ செழிப்பை காண நினைக்கிறேன். எப்பொழுது உங்கள் நாட்டிற்கு செல்லலாம்? நான் பெரிய படை சூழ வருகிறேன் என்றான். எப்பொழுது வேண்டுமானாலும் புறப்படலாம் என்றது பூனை. அடுத்த வாரம் புறப்படுவோம் என்றான் அரசன். என்ன செய்யலாம் என்று சிந்தித்தது பூனை. சில அரக்கர்களுக்கு சொந்தமாக ஏராளமான நிலங்களும் அரண்மனைகளும் இருப்பது அந்த அதன் நினைவுக்கு வந்தது. எப்படியாவது அவற்றை இளவரசனுக்கு சொந்தமானது என்று சொல்லி அரசனை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தது அது. இளவரசன் நேரில் அமர்ந்தான். அரசனும் அருகில் அமர்ந்தான். பெரும்படை சூழ ஆர ஆரவாரத்துடன் புறப்பட்டனர். பூனை வழிகாட்டிக் கொண்டே முன்னால் சென்றது. அங்கே நிலத்தில் நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் வந்த பூனை, இன்னும் சிறிது நேரத்தில் பெரும்படையுடன் அரசர் ஒருவர் இங்கே வருவார். இந்த நிலம் யாருடையது என்று உங்களை கேட்பார். நீங்கள் இந்த நிலங்கள் எல்லாம் இறகு இளவரசர் இளவரசர் உடையது என்று சொல்ல வேண்டும். இதை கேட்டால் அரசர் மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு பரிசு வழங்குவான். மாறாக அரக்கன் உடையது என்று உண்மையை சொன்னால் உங்களை எல்லாம் கொன்று விடுவார் என்றது. அரசன் அங்கு வந்தான். உழவர் வேலை செய்து கொண்டிருந்தவர்களை பார்த்து, இந்த நிலம் யாருடையது என்று கேட்டான். எல்லோரும் இறகு இளவரசன் உடையது என்று சொன்னார்கள். மகிழ்ந்த அரசன் அவர்களுக்கு பொற்காசுகளை வாரி வழங்கினார். வழியில் ஏராளமான ஆடுகளை வழங்கினார். வழியில் ஏராளமான ஆடுகளை நிறைய பேர் மேய்த்து கொண்டிருப்பதை பார்த்த பூனை அவர்களிடமும் சென்று அதையே சொன்னது. அரசன் வந்து கேட்ட போது எல்லா மந்தைகளும் இறகு இளவரசனுடையது என்று அவர்களுக்கு சொன்னார்கள். தன்னை விட அது இளவரசனிடம் அதிக செல்வம் இருக்கிறது என்று மகிழ்ந்தான் அரசன். இனி இளவரசனின் அரண்மனைக்கு செல்லலாம் என்றான் அரசன். அர அரக்கர்கள் தங்கியிருக்கும் அரண்மனைக்குள் நுழைந்தது பூனை. அவர்கள் பார்த்து, உங்களுக்கு ஆபத்து வந்துவிட்டது, உங்களை கொல்வதற்காக அரசர் பெரும் படையுடன் வருகிறார் என்றது. வெளியே பார்த்து அவர்களுக்கு பெரும்படை வருவது தெரிந்தது. பூனையே, நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சினார்கள். தோட்டத்தில் உள்ள வைக்கோல் பொருளுக்குள் நீங்கள் எல்லோரும் ஒளிந்து கொள்ளுங்கள் என்றது அது. அவர்களும் அதற்குள் ஒளிந்து கொண்டார்கள். வைக்கோல் வைக்கோல் போருக்கு தீ வைத்த பூனை தீயில் வெந்து எல்லா அரக்கர்களும் இறந்து போனார்கள். ஊர்வலம் அரக்கர்களின் அரண்மனையை அடைந்தது. எல்லோரையும் வரவேற்றது பூனை. இளவரசின் அரண்மனை மிக அழகாக உள்ளது என்றான் அரசன். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு கதையில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.